zeroisgood என்ற போக்குவரத்து விழிப்புணர்வு குறித்து பொதுமக்களுக்கு விளக்கும் வகையில் நடிகர் முத்துக்காளை வீடியோ ஒன்றை வெளியிட்டுள்ளார்.
நிறைய சிக்னலில் இல்லை போக்குவரத்து நெரிசலான இடங்களில் இதை நீங்கள் போர்டை நீங்கள் பார்த்துக்கலாம். Zero is good, zero is good அப்படின்னு. இந்த ஜீரோ is good அப்படிங்கிற விழிப்புணர்வு செய்தி வந்து எல்லோருடையும் போய் சேரணுங்கிறதுக்காகவே எல்லா இடத்துலையும் இந்த விபத்து இல்லாத பயணம், மரணம் இல்லாத பயணம், போக்குவரத்தில் வந்து ஒரு விபத்தும் ஏற்படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்த ஜீரோ is good அப்படிங்கிற செய்தியை விழிப்புணர்வாக மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக எல்லா இடத்துலையும் இந்த போர்டு வச்சுருக்கோம். டூ வீலரில் பயணிக்கும் போது கண்டிப்பாக ஹெல்மெட் போடுங்க. பின்னாடி உட்காந்துருக்கவங்களுக்கும் ஹெல்மெட் போடணும். வண்டியில் டூ வீலரில் பயணிக்கும் போதோ இல்லை காரில் பயணிக்கும் போதோ செல்ஃபோனில் பேசிக்கிட்டே பயணிக்காதீங்க. நீங்கள் காரில் பயணிக்கிறதா இருந்தால் வந்து சீட் பெல்ட் போடுங்க. வருகிற ஆகஸ்ட் 26ஆம் தேதி விபத்தில்லா பயணம் அப்படிங்கிற அதுதான் அந்த ஜீரோ is good அப்படிங்கிற விழிப்புணர்வு நிகழ்ச்சியை நடத்துகிறாங்க. இந்த விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் நம்ம எல்லோரும் பங்கெடுத்துக்குவோம்.